எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமாகிய யாஷுவா மேசியா நம்மை நேசிக்கிறபடியினால் அவருடைய சித்தத்தின்படியாய் நாம் நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளிலே எபேசியருடைய புஸ்தகம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்களை நம்முடைய மத்தியில் அவர் நினைவு கூறுகிறார்.
நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே மெசியா யாஷுவாவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
ஆமென், அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் இந்த நாளுக்குரிய வார்த்தையாக சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஷுவா மேசியா, நான் இவரை இவர் ஒருவரே மெய்யான தேவன் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய வேதம் இவரை குறித்து சொல்லும்போது சொல்லுகிறது, இவர் யாவுடைய, அதாவது பிதாவினுடைய தற்சொரூபம், இவர் யாவாகிய பிதாவினுடைய சாயல், இவர் பிதாவாகிய யாவுடைய ரூபத்திற்கும் சாயலுக்கும் அதிகாரத்திற்கும் சமமானவர். இவர் ஒருவரே மெய்யான தேவன் என்று சொல்லுகிறபடியினால் இந்த யாஷுவா மேசியா ஒருவரே மெய்யான தேவன் என்று சொல்லி நான் விசுவாசித்து அவருடைய சமூகத்தில் நிற்கிறேன். அல்லேலூயா. இவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இவர் சொல்ல ஆகும், இவர் கட்டளையிட நிற்கும். ஆனா இவருடைய சமூகத்தை விட்டு நாம் தூரம் போனோம் என்று சொன்னால் அவர் செய்ய நினைத்த எந்த காரியமும் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வராது. தயவு செய்து உங்களை நான் அன்போடு வேண்டிக் கொள்ளுகிற காரியம் என்னவென்று சொன்னால், சத்தியத்தை அறிந்திருக்கிறீர்கள். வேதம் சொல்லுகிறது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆனால் நாம் விடுதலை பெற்றிருக்கிறோமா? ஏன் அந்த விடுதலையை பெறவில்லை என்று சொன்னால் சத்தியத்தினுடைய ஊடாய் நாம் வாழவில்லை. அறிந்த சத்தியத்திற்கு நாம் உண்மை இல்லை. ஆனபடியினால் நம்மோடு கூட பேசும்படியாக யாசுவா மறுபடி நம்மிடத்தில் கடந்து வந்திருக்கிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த வசனத்தை மறுபடி வாசிங்க.
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும்
நல்லா கேளுங்க. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும்
நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற
மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே
வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு
நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே மேசியா யாசுவாவின் மூலம்
சபையிலே மெசியா யாஷுவாவின் மூலமாக தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும்
தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
மகிமை.
ஆமென். ஏன்னா நீ மகிமை உண்டாதுன்னு சொல்ல மாட்ட, அதனால தான் அவர் சொல்லி முடிச்சிட்டார். இப்ப என்ன அப்படின்னா, நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவர் யார்? உண்மையிலே நமக்குள்ள வாசம் பண்ணுகிறாரா இல்லையா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். நம்மகிட்ட யார் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு நம்முடைய உறவு முறைகள் நம்மோடு கூட இருக்கு. அந்த உறவு முறைகள் வருகிற போது தேவனை மறந்து விடுவோம். இதற்கு பின்பு இப்பிரபஞ்சத்தின் அதிபதி நமக்குள் இருக்கிறான். ஆனபடியினால் தேவனை அறிகிற அறிவுக்குள் நாம் கடந்து போவதில்லை. ஆனால் எல்லாரிடத்திலும் யாவுடைய வல்லமை கடந்து வருவதில்லை. நான் ஒன்று கேட்டால் இன்றைக்கு அநேகர் சொல்லுகிற காரியம் அப்படியா அப்படின்னு கேட்பாங்க. உண்மையிலேயே பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா அப்படின்னு கேட்டா, அதான் நாங்க இப்போ அந்நிய பாஷை பேசுறது இல்லையே, நாங்க இப்போ தீர்க்க தரிசனம் சொல்றது இல்லையே, நாங்க இப்போ வியாக்கியானம் பண்றதில்லையே, நாங்க இப்போ பிரசங்கம் பண்றதில்லையே, நாங்க போதகம் பண்றதில்லையே, அப்புறம் எப்படி என்கிட்ட பரிசுத்த ஆவி இருக்குது? இதை கொடுத்திருக்கிற ஆலோசனை பிசாசினால் உண்டானது. முதல்ல பெற்றுக்கொண்டதை விசுவாசிக்க தெரியாத அவிசுவாச கூட்டத்தினுடைய ஊடாய் எப்படி சர்வ வல்லமையுள்ள யாவுடைய வல்லமை உனக்குள் கிரியை செய்யும்? அல்லேலூயா. நிச்சயமாக கிரியை செய்யாது. பெற்றுக்கொண்டதை விசுவாசிக்க வேண்டும். காலையில சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு சொல்லுவியா சொல்ல மாட்டியா? அதை நாலு நாள் கழிச்சு கேட்டாலும் நாலு நாளைக்கு முன்னாடி காலையில சாப்பிட்டேன்னு சொல்லுவேன். ஆனா நீ என்ன சொல்ற தெரியுமா? இருக்கிறாரா இல்லையா தெரியலையே. நான் பரிசுத்தாவின் அனாயிண்டிங் பவர், அந்த பரிசுத்தாவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டேனா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. காரணம், அடையாளங்களை தேடுகிறார்கள். இந்த அடையாளங்கள் ஒளிந்து போகும் என்று சொன்னார். இன்னைக்கு சாட்சியில் என்னெல்லாமோ சொன்னீங்கல்ல, இது என்கிட்ட இந்த ஒரு நாள் கண்டிப்பா மறைந்து போகும், நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. அது எனக்கு நிரந்தரம் அல்ல.
என் மூலமாய் யாவாகிய யாஷுவா மேசியா மகிமைப்படும்படியாய் இதை செய்கிறார். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதனால என் பேரை மகிமைப்படுத்துவதற்கு அல்ல, அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் அவர் செய்கிறார். ஆனா யாருக்கு செய்கிறார்? அவருக்கு சித்தமானவனுக்கு செய்வார், எல்லாருக்கும் செய்ய மாட்டார். அதுக்கு முதல்ல நம்மகிட்ட ஒண்ணு வேணும். என்ன அப்படின்னா தாழ்மை வேணும், கீழ்ப்படிதல் வேணும். இந்த ரெண்டும் யார்கிட்ட கடந்து வருதோ அவங்களுக்கு தேவன் அபரிதமாய் செய்வார். முதல்ல தன்னை தாழ்த்தணும். ரெண்டாவது என்ன சொல்றானோ அதுக்கு கீழ்ப்படியணும். இப்ப சகோதரர் சொன்னார், சொன்னது புரியாது. அவர் இன்னொன்னு சொன்னார், அதுக்கு ஒரு காலம் உண்டு. அதுக்கு ஒரு காலம் உண்டு. காலம் வரும்போது புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை கொடுத்தார். நான் புரிந்து கொண்டேன், பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். என்ன பெற்றுக்கொண்டார் எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய வார்த்தை கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஆம் பிரியமான யாவுடைய ஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மிடத்திலே வல்லமையாய் கிரியை செய்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா? இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏன்னா